usilampatti அருகே நூற்றாண்டு பழமை வாய்ந்த பெத்தனாசாமி கோவிலில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பின் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. Madurai மாவட்டம் உசிலம்பட்டி அருகே பொறுப்பு மேட்டுப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள நூற்றாண்டு பழமை வாய்ந்த பெத்தனசாமி கருப்பண்ணசாமி வீர கொண்டாமல் சாமி திருக்கோவில். இந்த கோவிலில் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பின் கும்பாபிஷேக விழா இன்று விமர்சையாக கொண்டாடப்பட்டது. முன்னதாக கடந்த பதிமூன்றாம் தேதி கணபதி ஹோமத்துடன் யாகசாலை பூஜைகள் துவங்கி மூன்று கால யாக பூஜைகள் செய்த சிவாச்சாரியார்கள் இன்று கோவிலின் கோபுர கலசங்களில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். பின்னர் கருவறையில் உள்ள பெத்தனசாமி, சின்ன கருப்பசாமி, வீரகொண்டம்மாள் சுவாமிகளுக்கு பால், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இந்த கும்பாபிஷேக விழாவில் Madurai, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, நாமக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேகம் தரிசனம் செய்தனர்.
பக்கத்துல மேல இருக்கீங்களா? மோட்டர் லைன் எல்லாம் கரெக்டா இருக்கா பாத்தீங்களா? தெளிக்கப்படும். மோட்டார் லைன் செக் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டீங்களாப்பா? எந்த குறையும் இல்லாம மேல மேனேஜர் கோவா தெளிக்கப்படும். பின்னாடி தெளிக்கப்படுகிறது. ஏர் கம்பர்சர் மூலம் தீர்த்தம் தெளிக்கப்படுகிறது. ஏர் கம்பர்சர் யாகசாலைக்குள்ள நிக்காதீங்க. யாகசாலைக்குள்ள உள்ள வராதீங்க, மெயின் கேட்.